கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் ஒரு சில காரியங்களை நாம மாற்றிக்கொள்ள முடியறதில்லைன்னு நாம அநேக வேலைகள்ல மனசலிச்சு போறது உண்டு. பாவத்தை விட நினைச்சாலும் விட முடியாம தவிக்கிறவங்க அநேகர் உண்டு. எத்தனை செய்திகளை கேட்டாலும் சமூக வலைத்தளத்திற்கு அடிமையாக இருக்கிறோமே, இதுக்கு விடுதலை இல்லையான்னு நினைக்கிறவங்க உண்டு. ஏன் இல்லை, வழி இருக்குது. எத்தனை முறை முயற்சி செஞ்சாலும் விடுதலைக்கான சரியான வழியை நாம கையாள்றது இல்லைன்றத நாம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மலையை போல கரைக்கக்கூடிய அளவுக்கு கடினமானது இல்லை, ரொம்ப ஈஸியா நடக்கக்கூடிய செயல். ஆனா நாம முடியாதுன்னு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி எனில், நான் செய்கிறது எனக்கு சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்னு ரோமர் ஏழு பதினஞ்சுல பவுல் சொல்றது போல நாமளும் சொல்லலாம். ஆனா அது மாம்ச சிந்தையில சொல்லப்பட்டுச்சு. ஆனா அடுத்த அதிகாரத்துல பவுல் ஆவியானவரால வரக்கூடிய விடுதலைய நமக்கு அழகா சொல்லி கொடுத்திருக்கிறாரு. இதை கற்றுக்கொள்ள இன்னைக்கு அதிகமா நேரம் எடுத்து சிந்திப்போம். ஒரு பெண் தன்னுடைய மூணு வயசு பையனோட ஒரு டாக்டர் கிட்ட போய், என்னோட பையன் இன்னமும் எப்பவும் விரல் சுப்பிக்கிட்டே இருக்கிறான், அவனை சரி செய்ய எத்தனையோ பிரயாசப்பட்டும் முடியல அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு டாக்டர் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எளிமையா சரி பண்ணிடலான்னு சொல்லி சொன்னாரு. மறுபடியும் அவ எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அவனுடைய இந்த பழக்கம் மாறினா போதும்னு சொல்லி சொன்னான். அதுக்கு டாக்டர் சொன்னாரு, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, செலவும் இல்லை, உங்க பையனுக்கு அவனுடைய அளவை விட ஒரு பெரிய கால் சட்டையை மாட்டி விட்டீங்கன்னா போதும், வேற வைத்தியமே தேவையில்லைன்னு சொல்லி சொன்னாரு. அந்த பெண் குழப்பமா, எதுக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்டா. டாக்டர் சொன்னாரு, அந்த டவுசர் அவனுக்கு லூஸா இருக்கும், அதை கீழே விழாம மேலே இழுத்து விடுறதே அவன் வேலையா இருக்கும், விரல் சூப்ப டைமே இருக்காது, மாறிடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆம் பிரியமானவர்களே, நம்ம பாவத்தை விட முடியாம தவிக்கும் போது வேதம் வாசிக்க மாட்டோம், ஜெபம் செய்ய மாட்டோம், சபைக்கு போக மாட்டோம். பாவத்தை செய்யறதுனால இதை செய்ய நாம தகுதியற்றவர்கள்னு சாத்தான் சொன்ன பொய்யை நம்பி இதை தொடர்ந்து செய்யாம விட்டு விட்டுருப்போம். நீ என்ன பரிசுத்தமா, இந்த பாவத்தை செஞ்சுட்டு எப்படி உன்னால ஜெபிக்க முடியுது, நீ எல்லாம் எப்படி சபையில வந்து பேசுறன்னு நம்மளை குற்றவாளியாகவே சித்தரிக்கக்கூடிய சாத்தானுடைய சித்து வேலைக்கு மதிமயங்கி இருந்துடுறோம். தேவ உறவு இல்லாம பரிசுத்தம் இழந்துட்டு தவிக்கக்கூடிய நாம என்ன செஞ்சா திரும்ப முடியும்னு அறிஞ்சிருக்கிறதே இல்லை. பாவம் செய்ய மனம் விரும்பி சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்றத போல சத்தியத்தை விரும்பி கற்றுக்கொள்ள நாம நேரம் கொடுக்கறதில்ல.
என்ன செஞ்சா நாம ஈஸியா விடுதலை அடைய முடியும்? இதுக்காக ரெண்டு வசனங்களை நாம கவனிப்போம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்னு யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டுலையும், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டுன்னு ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினேழுலையும் நாம வாசிக்கிறோம். சத்தியத்தை விரும்பி தொடர்ந்து படிக்க படிக்க நாம விடுதலையை பார்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவருக்கு இடமளிக்கும் பொழுது அவர் நம்மளை விடுதலையாக்குவார். நாம மறுபடியும் பாவத்துக்கு அடிமைகள் ஆகாதபடி நமக்குள்ள இருக்கக்கூடிய சத்தியம் நம்மளை நித்திய பாதையில நடத்தும். பரிசுத்த ஆவியானவர் நம்மளுடைய பலவீனங்களை அறிஞ்சிருக்கிறபடியினால நமக்கு உதவ காத்திருக்கிறாரு. நாம இடம் கொடுத்தா போதும், நம்மளை விடுதலை செஞ்சிடுவாரு. ஒருவேளை நீங்க பாவத்தை விட முடியாம தவிக்கிறீங்களா? இன்னைக்கே சத்தியத்தை விரும்பி வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க, அதை எப்பொழுதும் விட்டுடாம செய்யுங்க. தேவனை விடுதலை செய்ய சொல்லி ஜெபிங்க, நிச்சயம் விடுதலை உண்டு. தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.